வணக்கம் வியூவர்ஸ். கோவிலுங்கிறது ஆன்மீகத்திற்கான இடம் மட்டும் இல்ல, அது நம்மோட பாரம்பரியமும் கூட. இத ஒரு சமுதாய வாழ்க்கையின் பதிவுன்னு கூட சொல்லலாம். நம்மோட ஒவ்வொரு பிரம்மாண்ட கோயில்களுக்கு பின்னாடியும் பல சுவாரஸ்ய சரித்திரங்களும் ஒளிஞ்சிருக்கு. இந்த சரித்திரங்கள் மக்களின் வாழ்வாதாரத்தோடு தொடர்பும் கொண்டது. அதுல புகழ்பெற்ற ஒன்ன டெம்பிள் ரகசியத்திலையும் பார்க்கலாம். தில்லை சிற்றம்பலத்திற்கு, அதாவது சிதம்பரத்திற்கு பொன்கூரை வேய்ந்து புகழ் பெற்றவர் முதல் பராந்தக சோழர். இவரது மகனான ராஜாதித்தன் போர் நடைபெறாத காலங்கள்ல சும்மா இருக்கும் படை வீரர்களை கொண்டு கிபி தொள்ளாயிரத்தி ஏழுக்கு பிறகு சிதம்பரத்திலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு சின்ன ஓடைய விரிவுபடுத்தி மிகப்பெரிய ஏரியையும் கட்டினாரு. எழுபத்தி நான்கு கணவாய்களை கொண்டு மிக பிரம்மாண்டமா கட்டப்பட்ட இந்த ஏரிக்கு நீரிலேயே பள்ளி கொண்டு நீர்மயமாகவே இருக்கிற நாராயணன் பெயரையே ராஜாதித்தன் வச்சாரு. வீரநாராயண ஏரின்னு அக்காலத்துல புகழ்பெற்ற இந்த ஏரி இப்போ வீராணம் ஏரின்னு அழைக்கப்படுது. கடலூரின் காட்டு மன்னார் கோவில்ல இருந்து சேத்தியா தோப்பு வர எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு இது விரிந்து பரவி இருக்கு. சிதம்பர கோபுரத்தின் உயரமும் இந்த வீராணம் ஏரிக்கரையின் உயரமும் ஒரே அளவுன்னு சொல்லப்படுது. இத்தனை சிறப்பு நிறைந்த இந்த ஏரிக்கரையில வீரநாராயணபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊரும் உருவானது. இந்த ஊரில ஏற்கனவே குடிக்கொண்டிருந்த பெருமாளுக்கு விண்ணகரம் எனும் மிகப்பெரிய கோயிலையும் ராஜாதித்தன் கட்டினாரு. இதுதான் oppiliappan கோவிலா தஞ்சை மாவட்டத்துல புகழ் பெறுது. தனக்கு சமமான ஒப்புமை இல்லாத காரணத்தால மூலவரான பெருமாள் ஒப்பு இலி அப்பன்னு அழைக்கப்படுறாரு. மேலும் பூமாதேவி உப்பில்லாம சமைச்ச உணவை ஏற்றுக்கொண்டதால உப்பிலி அப்பன்னும் கூப்பிடப்படுறாரு. இத்தலத்துல சுவாமி தனது பாதம் நோக்கி காட்டிய வலது கையில பகவத்கீதையின் உபதேசமான மாமேகம் சரணம் விரஜ, அதாவது எனது ஒருவனையே சரணடைவாய்னு எழுதப்பட்டிருக்கு. மூலவரா திருவின் நகரப்பர், உற்சவரா பொன்னப்பர், பிரகார சன்னதிகளா முத்தப்பர், மணியப்பர், எண்ணப்பர் ஆகிய ஐந்து கோலங்கள்ல பெருமாள் இங்க காட்சி தராரு. மார்க்கண்டேய மகரிஷியின் மகளா திருத்துழாய் எனும் பெயரோடு வளர்ந்த பூமாதேவிய மகாவிஷ்ணு திருமணம் செய்துகிட்டது இங்கதான். தென் திருப்பதின்னு அழைக்கப்பட்டு ஐந்து மிகப்பெரிய கோபுரங்களை கொண்டிருக்கும் திருவிண்ணகரம் தென்னாட்டின் பத்தொன்பது அற்புதமான கோயில்களின் பட்டியல்லையும் இடம்பெற்றிருக்கு. வீராணம் ஏரிய காத்திட்டிருக்கும் பெருமாளா ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்தின் போதும் சிறப்பு பூஜை பெறும் oppiliappan மறுபடியும் தமிழகத்தின் நீர் மேலாண்மைக்காக ஏதாவது செய்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளை தெரிஞ்சுக்க மறக்காம Temple Rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.